Hello friends, welcome back to Ritish real estate. நாளைக்கு நம்மளுக்கு ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு லேண்ட் ஒன்று நம்மளுக்கு சேல்ஸ்க்கு வந்துருங்க. அது தார் ரோடு ஃபெசிலிட்டிஸோடு நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த இடமான கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, இந்த இடத்தோட ஃபெசிலிட்டிஸ் என்ன எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ள முதல் முறையாக வர நபர்கள் நம்ம சேனலை மறந்துடாமல் subscribe பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு ஒரு அக்ரி ஓரியன்டாக வாங்கி போடக்கூடிய நபர்கள் இருந்தாலும் அவங்களுக்கும் இந்த வீடியோ மறந்துடாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் அவங்களையும் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்க சொல்லுங்கள், subscribe பண்ணி சொல்லுங்கள். அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு லிங்க் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அப்டேட் ஆகும். நம்ம அதாவது நம்ம திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டுலேருந்து நம்ம தேனி செல்லக்கூடிய நெடுஞ்சாலையில் கட் ரோடு பேஸில், அதாவது காட் ரோட்டுக்கும் தேவதானப்பட்டிக்கும் இடையில கட் ரோடு பேஸில் ஜஸ்ட்டு பஸ்ஸு போகக்கூடிய சாலையிலேருந்து ஜஸ்ட்டு ஒரு டூ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கட் ரோடு பேஸில் நம்மளுக்கு இந்த லேண்டானது லொக்கேட் ஆகிருக்குங்க. தார் ரோடு ஃபெசிலிட்டிஸோடு நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. Transport facilities and safety purpose எல்லாமே நம்மளுக்கு இந்த ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. தார் ரோடு ஃப்ரண்டேஜ் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி அறுபது டு நூற்றி எண்பது அடி நம்மளுக்கு கிடைக்குங்க. இதை பார்த்தீங்கன்னா சுற்றிக்கு பென்சிங் போட்டிருக்கு. நல்ல ஒரு பாக்ஸ் ஷேப்பில் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த இடமானது ஒரு பாக்ஸ் ஷேப்பில் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இடத்துக்கு சுற்றிக்க பென்சிங் போட்டிருக்காங்க. இந்த இடத்த பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சர்வீஸ் கிடையாது. ஒரே ஒரு போர் மட்டும் போட்டிருக்காங்க. போர் வந்து அதிகபட்சமே ஒரு நானூறு அடி தான் போரே போட்டிருக்காங்க. நானூறு அடியிலே நம்மளுக்கு ஊற்று கிடச்சிருக்கு. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவும் நம்ம ஹில் ஸ்டேஷன் ஒட்டின மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க இல்லையா, இந்த ஏரியா பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு ஹில் ஸ்டேஷன் ஒட்டின மாதிரியும் இருக்கும். நம்ம இடத்த சுற்றிலும் ஃபுல்லாக விவசாயம் பார்க்கக்கூடிய பூமியாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. நம்மளுக்கு இந்த ரெண்டு ஏக்கர் எனக்கு, அதாவது இந்த இடத்தோட மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர். இதற்காக அவங்க சொல்லக்கூடிய விலை வந்து ஏக்கருக்கு இருபது லட்ச ரூபா ஃபைனல் பண்ணுறாங்க. நீங்கள் வாங்க, விசிட் பண்ணி பாருங்கள். கீழே க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்களே உங்களுக்கு விசிட் பண்ணி நேராக கூட்டு போய் காட்டுறோம். உங்களுக்கு இடமான பிடிச்சிருந்துச்சுன்னா நேரடியாக ஓனர்கிட்டே சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தரோம். நாங்கள் ரெடியாக இருக்கோம். நல்ல ஒரு செவ்வல் மண் பூமியாக நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த மண்ணை பார்த்தீங்கன்னா, இந்த மண்ணை உழுது விட்டு பார்த்தீங்கன்னா பியூர் ரெட் சாயிலுங்க. அதாவது இந்த மண்ணு சொல்லுவாங்க, க சரள மண் அந்த மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி கிடையாது. Pure red soil. நம்மளுக்கு இந்த ரெண்டு ஏக்கர் பத்தாது, எனக்கு இன்னும் கொஞ்சம் ஏக்கர் வேணும்னு நினச்சி இன்னும் கொஞ்சம் இடம் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம இடத்த ஒட்டினாப்லேயே மூணு ஏக்கர் இருபத்தஞ்சி சென்ட் அதுவும் விற்பனைக்கு தராங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து பதினெட்டு லட்ச ரூபா ஃபைனல் பண்ணுறாங்க. என்ன ஒரு இதுனா பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து பென்சிங் போட்டு உள்ளே வந்து ஒரு போரு எல்லாமே இருக்குது. சர்வீஸ் மட்டும் கிடையாது. பக்கத்தில் இருக்க இடம் கூட இடம் வந்து ஓப்பன் பிளேஸாக இருக்குது. பென்சிங் போர்டில் உள்ள ஒரு போரு எதுவுமே கிடையாது. அதனால் அது வந்து பதினெட்டு லட்ச ரூபா, இது வந்து இருபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் வாங்க, உங்களுக்கு பக்கத்தில் இருக்க இடம் கொடுத்த இடத்தையும் மொத்தமாக சேர்த்து எடுத்துக்கிற மாதிரி இருந்தாலும் நம்ம மொத்தமாக சேர்த்து எடுத்துக்கலாம். இல்லை இந்த ரெண்டு ஏக்கர் மட்டும் போதும்னு நினச்சிங்கன்னா அந்த ரெண்டு ஏக்கரும் நம்ம எடுத்துக்கலாம். நல்ல ஒரு பியூர் ரெட் சாயில் மண் இந்த ஏரியாவில் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதாவது நிறைய பேர் கேட்குறீங்க, எனக்கு வந்து மற்ற மண்ணு எது வேணாங்க, எனக்கு செம்மண் பூமியாக தான் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்களுக்கு இந்த இடமானது ரொம்ப ரொம்ப சூட்டபுளாக அமைஞ்சிருக்குங்க. அதுவும் நம்ம மெயின் ரோட்லேருந்தே அந்த ஹைவேலேருந்தே ஜஸ்ட்டு ஒரு ஒன்றா ஒன் ஆஃப் கிலோமீட்டர் அவ்வளோதாங்க. நம்மளுக்கு அந்த மெயின் ரோட்லேருந்து நம்ம இடத்துக்கு செல்கிற வரைக்குமே நல்ல ஒரு தார் ரோடு ஃபெசிலிட்டிஸோட அமைஞ்சிருக்குங்க. நம்ம இடத்து எண்டு வரைக்குமே தார் ரோடு போட்டிருக்காங்க. அங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா மெட்டல் ரோடு தான். நான் உங்கள்கிட்ட ஒரு மூணு ஏக்கர் இருபத்தஞ்சி சொன்ன மூணு ஏக்கர் இருபத்தஞ்சி சென்ட் சொன்னேன் இல்லையா? நம்ம பென்சிங்கை ஒட்டின மாதிரி இருக்குது பாருங்கள் இடம். அந்த இடம் தான் அந்த மூணு ஏக்கர் இருபத்தஞ்சி சென்ட். நம்மளுக்கு அப்படியே கண்டினியூ ஆகும். நம்மளுக்கு வேணாம் அப்படின்னு இல்லை இந்த இதோட மொத்தமாக சேர்த்து எடுக்கிற மாதிரினா இந்த பென்சிங் அவுத்துட்டு அப்படியே கண்டினியூவாக நம்ம பென்சிங்கே போட்டுக்கலாம். நல்ல ஒரு தார் ரோடு ஃபெசிலிட்டிஸோட நம்மளுக்கு அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த பூமியானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. அதுவும் ஒரு லோ பட்ஜெட்டில் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு செம்மண் பூமி, தார் ரோடு ஃபெசிலிட்டிஸோட. நம்ம இந்த இடத்த பொறுத்தளவுக்கு பக்கத்தில் இருக்க இடத்தையும் சேர்த்து எடுத்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு அடி ரோடு ஃப்ரண்டேஜ் மட்டும் நம்மளுக்கு கிடைக்குங்க. இந்த மூணு ஏக்கர் இருபத்தஞ்சி சென்ட்டுக்கும் இந்த ரெண்டு ஏக்கருக்கும் மொத்தம் ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து எட்நூற்றி இருபது அடி எட்நூற்றி முப்பது அடி ரோடு ஃப்ரண்டேஜ் மட்டும் நம்மளுக்கு கிடைக்குங்க. நீங்கள் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா நேரடியாக சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தரோம். நாங்கள் ரெடியாக இருக்கோம். நல்ல ஒரு ஊரை ஒட்டினாப்புல, ஊருக்கும் அதுக்குமே ஜஸ்ட்டு ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தாங்க அமைஞ்சிருக்கு. ஊரை ஒட்டினாப்புல அமைஞ்சிருக்கு. நம்ம இடத்த சுற்றிலும் நல்ல ஒரு விவசாயம் பார்க்கக்கூடிய பூமியாக அமைஞ்சிருக்கு. நம்ம இடத்த இந்த மூணு ஏக்கர் இருபத்தஞ்சி சென்ட்டை ஒட்டினாப்புலே அடுத்து இருக்கக்கூடிய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா தென்னை, வாழை, மா இது பூராமே போட்டு அங்கே நல்ல ஒரு விவசாயம் பார்த்துட்ருக்காங்க. பக்கத்தில் இருக்கவங்களும் வாங்கியிருக்காங்க. இந்த மாதிரி வெறுங்காடாக இருந்தால் தான் அவங்களும் அந்த இடத்த உருவாக்கியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், விசிட் பண்ணி பாருங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க அண்ட் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவுக்கும் நீங்கள் எந்த அளவுக்கு எங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு நாங்கள் லோ பட்ஜெட்டில் உங்களுக்கு லேண்ட் எடுத்து போடவும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு வாங்கி போடக்கூடிய நபர்கள் இருந்தாங்கன்னா இந்த இடமானது ரொம்ப ரொம்ப சூட்டபுளாக அமைஞ்சிருக்கு. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு ரெண்டு இடத்தையும் வாங்கி போட்டு நாளைக்கு நம்ம ஒரு ஒரு வருஷம் சிக்ஸ் மந்த் ரீசேல் பண்ணுறப்ப நல்ல ஒரு ப்ராஃபிட் தரக்கூடிய இடமாகவும் இந்த இடமானது அமைஞ்சிருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real-estate. நான் சொல்லியிருந்தேன் இல்லையா போர் போட்டிருக்காங்கன்னு சொல்லி, அந்த போருக்கான இடமும் இதுதாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real-estate.